வணக்கம், நான் உங்கள் Vastu Balachandran. மாடிப்படிக்கு கீழே, அதாவது மாடிப்படிக்கு அடிப்புறத்தில் டாய்லெட் அமைக்கலாமா? ஒரு வாடிக்கையாளருடைய கேள்வி. மாடிப்படி அமைக்கும்போது அதை ரூமாக அமைக்கக்கூடாது. வீட்டுக்கு வெளியே மழை வெயில் இதில் எல்லாம் அந்த மாடிப்படி படணும். அந்த மாடிப்படிக்கு அடியில் எக்காரணத்தை கொண்டும் டாய்லெட்டு அமைக்கக்கூடாது. வீட்டுக்கு வெளிப்புறத்தில் டாய்லெட் அமைக்கும்போது அந்த டாய்லெட் மதில் சுவரையும் வீட்டு சுவரையும் ஒட்டாதவாறு அமைப்பு இருக்க வேண்டும். படிக்கட்டுக்கடியில் எக்காரணத்தை கொண்டும் நீங்கள் அமைக்கக்கூடாது. அப்படி அமைத்து கொண்டவர்களுக்கு அது வாஸ்து குறைபாடாகி அது எந்த பகுதி அப்படின்னு பார்த்து அதற்குரிய கெடுதலான பலன்கள் உங்களுக்கு அமையும். தென்கிழக்கு பகுதியில் நீங்கள் ஒரு படிக்கட்டு இருக்குது, கிழக்கு பகுதியில் டாய்லெட்டு அந்த இடத்துல அமைச்சிடுறீங்க, படிக்கடியில் ரூம் கட்டி அந்த இடத்துல அமைச்சிங்கன்னா நோய் தாக்குதல்கள் அதிகமாக இருக்கும். அதே போல் பெண்களுக்கு வயிறு சம்பந்தப்பட்ட நோய்கள் ஏற்படும். நன்றி, வாழ்க வளமுடன்.